இங்கே வந்ததே தப்புன்னு நினைக்கிறியா? ம், சும்மா பேசு,
நெகட்டிவாக பேசக்கூடாது.
இதை பாசிட்டிவாக சொல்லு. நான் வந்த முக்கியம்னு சொல்லு.
பாஸ்
பாக்கியம் இது ஒன்று எவிடன்ஸ் போதும் எனக்கு. எப்படி இப்படி பிடிக்கணும், இப்படி தானே? ஆ, இப்படி தானே? இல்லை, ஷூட்டிங் நான் நிறையா பண்ணியிருக்கேன், அதனால தான். வேறு ஒன்றும் இல்லை. அங்கே நின்று
மூடியாட்டாச்சு.
டச் பண்ணல, நான் கை தூக்குறேன். ஆ, ஓகே, ரெடி, ஒன். நான் மொதல் ட்ரையல் பார்த்துக்கிறேன்ப்பா.
அந்த டயத்தில் தான் காரில் வந்து கிளாஸ் கற்றுக் கொடுத்துட்டு வருவார்.
காரில் வருவார்,
என்னை பார்க்கறதுக்காக அந்த சைடு போவார்.
சைட் அடிப்பார், சைட் அடிப்பார்.
ஆமாம்
ஆ, அதெல்லாம் உனக்கு ஒரு சந்தோஷம். நான் வருவேன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
ஆமாம், கரெக்டாக நான் பார்ப்பேன், இந்த பக்கம் தான் வருவார் இந்த டயத்துலன்னு. அவர் கரெக்டாக அந்த டயத்தில் போவார். சொல்லுவாங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மாக்கிட்ட ஒரு பிள்ளை எப்படி பழகுதோ அது மாதிரி தான் ஒய்ஃப்கிட்ட பழகுவாங்க அப்படின்னு. அவர் அதே மாதிரி அவங்க ஃபேமிலியை அவ்வளோ நல்லா கேர் பண்ணிக்குவார். அதே மாதிரி என்னை கேர் பண்ணிக்குவார்.
அழகே உன்னை ஆராதனை செய்கிறேன்.
ஐயோ ஐயோ. சின்ன வயசில் நல்ல ஹேர்லாம் நல்லா பெரிய ஹேர் வச்சுக்கிட்டு கமல் மாதிரி இருப்பார்.
Step cutting.
ஆ வச்சுக்கிட்டு நல்லா இருப்பார். எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுவார். ஒரு சிடு சிடுன்னு விழ மாட்டார். ஒரு ப ப்ரெஷரைஸாகவே இருக்க மாட்டார். எனி டைமும் ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருப்பார்.
रणक्षु.
घण्टानिनादाभिरामं चलत्ताण्डवो दण्डवत् पद्मतालं लसत्तुन्दिलाङ्गोपरिव्यालहारं गणाधीशमीशानसूनुं तमीडे। ध्वनिध्वंसवीणालयोल्लासिवक्त्रं स्फुरच्चुण्डदण्डोल्लसद्बीजपूरं गलत्तर्पसौगन्ध्यलोलानिमालं गणाधीशमीशानसूनुं तमीडे।
அதாவது இவருடைய அன்புனால தான் இந்த அறுபதை பார்த்தாலே, அறுபது கொண்டாடுறத பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இவர் வந்து எந்த அளவு அஃபெக்ஷனாக எல்லார்ட்டையுமே இருக்காருங்கிறது தெரிஞ்சிருக்கும்.
அறுபதெல்லாம் கொண்டாடணுன்னா எனக்கு அதிலலாம் ஒன்றும் இதே கிடையாது.
ஆமாம்,
சரி, வாழ்க்கை வாழ்கிறோம், அறுபது ரைட், நல்லபடியாக கொண்டு போவோம். இதெல்லாம் வந்து என் பையன், மருமக, பொண்ணு, சங்கிலி எல்லாம், சுதா எல்லாருமே குடும்பத்தில் நல்ல ஈடுபாடோடு இருந்து இந்த அறுபதை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொருத்தரும் அந்த இப்போ நாங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸஸ்லேருந்து வளையல்லேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செஞ்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க.
இந்த வேளையில் இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது இன்னும் அறுபது தாண்டணும். ஒரு அறுபது முடிச்சிட்டோம், அடுத்த அறுபது வரணும்னு எதிர்பார்க்குறேன்.
இரண்டு மனம் இணைய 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 பிறந்த பயனடைய அடைய அடைய ஊர் பார்க்க கை கோர்க்கும் நாள் வந்ததே. என்னாலும் அன்போடு ஆனந்தமே. என் கூட்டிலே ஒரு ஓரமாய் இருந்தேனடா கண்ணா, வரமாகவே நீ வந்ததால் திளைத்தேனடா.
கனவிலும் கண்டிராதொரு காட்சி ஒன்றினை இன்று பார்க்கிறேன். நிஜமிது என்று நானுமே நம்பிடாமலே கிள்ளி பார்க்கிறேன்.
இருக்கும் காலம் யாவும் உந்தன் அணைப்பினில் நீ எந்தன் செல்ல சினங்களில் அணை கொண்டு தடுத்தாலும் நில்லா புனல் இது, புனல் இது, இன்ப கனல் இது, கனல் இது.
கல்யாணம் ஆகும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தோமோ அந்த அளவுக்கு இப்போ இப்போ வரைக்கும் அதே சந்தோஷம் தான்.
காதல் கனவா உந்தன் கரம் விட மாட்டேன். சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. தாய் வழி வந்த எங்கள் தர்மத்தின் மேலே சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. ஒரு குழந்தை போலே ஒரு வைரம் போலே தூய்மையான என் சத்தியம். காதல் கனவா உந்தன் கரம் விட மாட்டேன். சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. தாய் வழி வந்த எங்கள் தர்மத்தின் மேலே சத்தியம் சத்தியம் இது சத்தியமே.
அன்போடு
அன்போடு
காதலன் நான் எழுதும்
காதலன் நான் உன்னை கூப்பிடுகிறேன்.
எழுதும் கடிதம் மடல்.
ஃபோன் பண்ணி உண்மையிலும் உங்கள் அம்மா வீடு எல்லாம் சொல்லுமா?
வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா? ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா?
என்றும் இவனும் குழந்தையா, வார்த்தை இன்னும் மழலையா, சிரிப்பில் இதயம் பொங்குதே, கருணை சிந்துதே. காற்று மழையில் மோதலாம், அந்த கடலில் சீரலாம், இந்த குழந்தை கூட்டத்தில் இவனும் தென்றலே.
புதிய வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா?